வாங்க மாமா வாங்க. நல்லா இருக்கீங்களா மாமா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, அத்தை வரலையா? இல்ல மாப்பிள்ள, அவளுக்கு கால் வலின்னு வர முடியல. நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் மாப்பிள்ள. எங்களுக்கு என்ன மாமா, நாங்க நல்லா இருக்கோம். அப்புறம் சொல்லுங்க மாமா, என்ன விஷயம் சொல்லுங்க. பொண்ணு உங்ககிட்ட நல்லா நடந்துக்கிறாளா மாப்பிள்ள? அதெல்லாம் நல்லா தான் இருக்கா மாமா, ஒரு பிரச்சனை இல்லை எங்களுக்குள்ள, நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம். ஏன் மாமா, ஏதாவது பிரச்சனையா? உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா? இல்ல மாப்பிள்ள, ஒரு பிரச்சனையும் இல்லை. சும்மா கேட்ட எப்படி இருக்கு என்ன பண்றா அந்த மாதிரி சும்மா தான் மாப்பிள்ள கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. மாப்பிள்ளை கிட்ட அவங்க அம்மா இப்படி நடந்துகிட்டதை நம்ம சொல்ல வேண்டாம், இல்லைன்னா பாவம் அவர் வருத்தப்படுவார். அப்புறம் நம்ம பொண்ணுக்கும் அவருக்கு தான் சண்டை வரும். நம்ம அமைதியா இருக்கிறது தான் நல்லது. என்ன மாமா எதுனாலும் சொல்லுங்க, சும்மா யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, என்ன விஷயம்? அது ஒண்ணுமில்ல மாப்பிள்ள, பொண்ணுக்கும் உங்களுக்கும் நடுவில் ஏதாவது சண்டை வந்தா கொஞ்சம் பக்குவமா எடுத்து சொல்லுங்க மாப்பிள்ள. ஏன்னா அவ எங்க வீட்டுல செல்லமா வளர்ந்த பிள்ளையா, இதெல்லாம் அவளுக்கு தெரியாது மாப்பிள்ள. ஏன்னா நாங்க அவளை சூதுவாது தெரியாம வளர்த்துட்டோம் மாப்பிள்ள. சும்மா லொட லொடன்னு பேசுவாளே தவிர அவளுக்கு மூளை எல்லாம் ஒண்ணுமே இல்லை மாப்பிள்ள. நீங்க அவளை என்ன பிரச்சனைனாலும் கைவிட்டுறாதீங்க மாப்பிள்ள. உங்களை நம்பிதான் அவளை இந்த வீட்டுல விட்டுட்டு போறேன். ஏன் மாமா இப்படியெல்லாம் பேசுறீங்க? பொண்ணு குழந்தை மாதிரிதான், எனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும். அதனாலதான் அவ என்ன பண்ணாலும் நான் ஒண்ணுமே அவளை சொல்ல மாட்டேன். அப்ப அப்ப சண்டை வரும் எங்களுக்குள்ள, அவளா வந்து பேசுவா, இல்லைன்னா நானே போய் உடனே பேசிடுவேன் மாமா. இதனாலலாம் எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கெல்லாம் உடனே உடனே சேர்ந்துருவோம் என்ன நடந்தாலும். அப்படியா மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம். இப்படி நீங்க 100 வருஷம் வரைக்கும் நல்லா இருக்கணும் மாப்பிள்ள. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா. நல்லா இருங்க மாப்பிள்ள, நல்லா இருங்க மாப்பிள்ள. இப்படி நீங்க சந்தோஷமா 100 வருஷம் வாழணும் மாப்பிள்ள. நல்லா இருங்க, நல்லா இருங்க மாப்பிள்ள. எல்லாம் ரொம்ப நல்லவரா தான் இருக்காரு. அவர் அம்மா தான் ரொம்ப கொடுமைக்காரியா இருக்கு. சரி, இவரை நம்பி நம்ம பொண்ணை விட்டுட்டு போறோம், இவர் நல்லா பாத்துக்கிறான்னு எனக்கு இப்ப நம்பிக்கை வந்துருச்சு. எல்லாம் கடவுள் செயல். ஆண்டவா நீதான்ப்பா காப்பாத்தணும். எழுந்துங்க மாப்பிள்ள, எழுந்துருங்க.
<laughs> என்ன மருமகனும் மாமனாரும் ரொம்ப குஷியா பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணுமில்ல பொண்ணு, சும்மா ஜாலியா பேசிட்டு இருக்கோம்.
அப்படியா, சரி சரி. மருமகனும் மாமனாரும் ஏதோ பேசிக்கிறீங்க, என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிங்க. ரகசியமோ? அப்போ உங்களுக்குள்ளேயே வச்சுக்கங்கப்பா, நான் கேட்க மாட்டேன்.
<laughs> ரகசியம்லாம் ஒண்ணும் இல்ல பொண்ணு, உன்கிட்ட சொல்லாமையா? இந்தாங்க மாமா, நீங்க கேட்ட மாதிரி வாங்கிட்டு வந்துட்டேன் மாமா. எல்லாமே இன்னைக்கு போட்டதுதான் மாமா, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. நீங்க அப்படியே கொண்டு போகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆ சரிங்க மாப்பிள்ள, ரொம்ப நன்றி மாப்பிள்ள, ரொம்ப நன்றி. எவ்வளோ ஆச்சு மாப்பிள்ள? காசெல்லாம் வேணாம் மாமா, நான் கொடுத்துட்டேன், ஒரு பிரச்சனையும் இல்லை, வச்சுக்கோங்க. அப்படி இல்லை மாப்பிள்ள, எனக்கு நான் வாங்கிக்குவேன். இது வியாபாரத்துக்காக வாங்குறது மாப்பிள்ள, இன்னொருத்தங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறது. ஸோ காசு வாங்காம கொடுக்க முடியாது. காசு எவ்வளோன்னு சொல்லுங்க. நீங்க விட மாட்டீங்க போலயே. சரிங்க மாமா, சரி ஒரு 3000 ரூபாய் கொடுங்க.
ஆ இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஓகே மாப்பிள்ள, ஓகே. சரி மாமா, எனக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிட்டு. நீங்க இன்னைக்கு ஊருக்கு போறீங்களா நாளைக்கு போறீங்களா மாமா? இல்ல மாப்பிள்ள, நான் இன்னைக்கே ஊருக்கு கிளம்புறேன் மாப்பிள்ள. உங்க அத்தை வேற தனியா இருப்பா, கால் வலியோட அவளுக்கு ஹெல்ப் பண்ண கூட ஆள் இல்லை. அதனால நான் இன்னைக்கு கிளம்பிடுவோம் மாப்பிள்ள. என்ன மாமா, இன்னைக்கு காலையில தான் வந்தீங்க, சாயங்காலமே கிளம்புறீங்க? ஒரு 2 நாள் இருந்துட்டு போலாம்ல. அதான் சொன்னனே மாப்பிள்ள, அவளை தனியா விட்டுட்டு இருக்க முடியாதுல்ல, அவளுக்கு கூடவே ஆள் வேணும் ஹெல்ப்புக்கு. அதான் நான் இன்னைக்கு கிளம்புறேன் மாப்பிள்ள. நான் இன்னொரு நாள் வரேன் கண்டிப்பா. ஆ சரி மாமா, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. இன்னொரு நாள் கண்டிப்பா வாங்க மாமா. ஆ வரேன் மாப்பிள்ள, இன்னொரு நாள் கண்டிப்பா வரேன் மாப்பிள்ள. பொண்ணு, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், வரட்டா?
ஆ சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. என்னப்பா இது பார்சல்லாம் பெருசாக வாங்கிட்டு போறீங்க, என்ன இது?
அது ஒண்ணுமில்ல பொண்ணு, நம்ம ஊர்ல பழனிசாமி கடை இருக்குல்ல, அவனுக்கு இன்னைக்கு அல்வா வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துருக்காங்களாம். அவனால திருநெல்வேலி வர முடியல, வீட்டில் ஏதோ பிரச்சனைன்னு சொன்னான். அதான் நீங்க பொண்ணை பார்க்க போறீங்களே, போயிட்டு வரப்போ வாங்கிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டான். சரி, நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டு அவனுக்கு ஒரு உதவி பண்ணிட்டு போயிடுவான், நான் வாங்கிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொன்னேன். அதனால தான் வந்தேன். நான் வந்த உடனே மாப்பிள்ளைக்கு ஃபோன் போட்டு வரப்போ வாங்கிட்டு வாங்க மாப்பிள்ளைன்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் அவர் கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாருமா.
ஓ அப்படியா விஷயம், சரிப்பா சரி. எப்பா எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு கணக்கு பார்த்துக்கோங்கப்பா. கடையில் பார்த்து தான் கொடுத்து விட்ருப்பாங்க, இருந்தாலும் நம்ம ஒரு டைம் செக் பண்ணிக்கிறது நல்லது தானே.
ஆ ஆமாம்மா, சரிம்மா, வா ரெண்டு பேரும் சேர்ந்தே செக் பண்ணலாம்.
ஆ சரிப்பா வாங்க.
1 2 3 4
1 2 3 4 5
எல்லாம் கரெக்டா இருக்குமா? அல்வாலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குல்ல என்ன?
ஆமாப்பா, நீங்கள் வேணா ஒரு பை எடுத்துட்டு போங்க வீட்டுக்கு, அக்காக்கெல்லாம் கொடுத்து விடுங்க, நீங்களும் சாப்பிடுங்கப்பா.
எனக்கு எதுக்குமா வயசான காலத்துல இவ்வளோ அல்வா தின்னு சுகர் வர்றதுக்கா? வேணாமா, சும்மாவே உங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல, இப்போ இதை வேற கொடுத்தா அவ்வளோதான். எனக்கு ஒன்றும் வேணாமா.
அப்பா சும்மா வயசாயிடுச்சு, இது சாப்பிட மாட்டேன் அது சாப்பிட மாட்டேன்னு நீங்கள் சும்மா இருங்கப்பா. நான் வேணா ஃபோன் பண்ணி அவர் இன்னொரு 4 பக்கெட் வாங்கிட்டு வர சொல்கிறேன் நம்ம வீட்டுக்கு.
4 பாக்கெட் என்னடி, 40 பாக்கெட் கூட வாங்கி குடுறி. உன் சொத்தா போகுது, என் புள்ள சொத்து தானே போகுது.
அத்தை
நானும் உன்னைய பாவம் பாவம் தான் பாக்குறேன், நீ ரொம்ப தாண்டி ஆடிட்டு இருக்க வர வர.
அத்தை என்னத்த சொல்றீங்க?
நான் உழைச்சி ஓடா தேஞ்சி சிறுக சிறுக சேர்த்து வச்சு அந்த காசுல என் பிள்ளைகளை வளர்த்தபடி நான் கஷ்டப்பட்டு, அப்படி கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளைங்க சேர்த்து வச்ச காசை இப்படி உங்க அப்பா வீட்டுக்கு அளந்து விடுறையே, அது எப்படி இந்த குடும்பம் உருப்படும்?
அத்தை இது நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல அத்தை.
ஏடி என் புள்ள ராத்திரி பகல்னு பார்க்காம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு வந்த காசை இப்படி ஊதாரித்தனமா செலவு பண்றியே, அதுக்காடி உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். ஐயோ ஐயோ, இங்க பாரு எவ்வளோ அல்வா வாங்கிட்டு வந்திருக்கா. ஒரு நாள் கூட இந்த வீட்டுக்கு அவன் வாங்கி கொடுத்தது இல்லை, இன்னைக்கு எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கான் பாரு பாவி பைய. என்னடி இது, என்ன இது? உன் கூட சேர்ந்து அவனையும் ஊதாரித்தனமா ஆக்கிட்டியா?
இல்ல அத்தை, நான் சொல்ல வர்றதை கேளுங்க கொஞ்சம்.
அம்மா அம்மா நான் சொல்ல வந்த கொஞ்சம் கேளுங்கம்மா, இதுக்கெல்லாம் நான் பணம்.
என்னையா கேட்கணும், என்ன கேட்கணும், என்ன கதை சொல்ல போறீங்க இப்ப புதுசா வந்து? இங்க பாருங்க, எனக்கு இந்த காது குத்துற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. அவங்க அவங்களுக்கு மனசுல கூச்சம் இருக்கணுங்க. உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட கூசலையா? நம்ம பொண்ணை என்ன நம்ம சீர்தனத்தையோடையா கெட்டி கொடுத்துருக்கோம், சும்மா கடனை உடனே வாங்கி 5 பவுனோ 4 பவுனோன்னு போட்டு கெட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு என்ன தோண வேண்டாம்? அவன் அவன் பொண்ணை கெட்டி கொடுக்குறப்ப 100 பவுன் போடவா 200 பவுன் போடவா மாடை மாலையை கொடுக்கவான்னு கேட்டுட்டு அலையிறான். நான் போய் போய் உங்க வீட்டில் போய் பொண்ணை எடுத்தேன் பாருங்க, என்னைய சொல்லணும். இவ்வளோ பெரிய மனசனா இருக்கீங்களே, இப்படி இந்த வீட்டில இருந்து இவ்வளோ அள்ளிட்டு போறோமே, நமக்கு ஜீரணமாகுமா அப்படின்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களாங்க நீங்க?
ஏமா நீங்க கேக்குறத மதிச்சு இங்க ஒரு மனுஷன் பொறுமையா உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கா, அதை காது கொடுத்து கேட்காம இப்படி கத்திட்டே இருந்தா என்னம்மா அர்த்தம்? நாங்க சொல்றத காது கொடுத்து கேட்காம நீங்களே உங்க இஷ்டத்துக்கு எதையாவது நினைச்சிட்டு இப்படி பேசினா என்னம்மா நியாயம் இது?
நீங்க இப்படிதான் நல்ல நாடகம் ஆடுவீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். இப்படி நாடகம் ஆடி ஆடி தானே இவளை எங்க தலையில கட்டி வச்சீங்க.
என்னம்மா இப்படி பேசுறீங்க? நான் நாடகம் ஆடுறேனா? நான் உங்களுக்கு என்னம்மா கெடுதல் பண்ண? காது நொந்து போற அளவுக்கு இப்படி வார்த்தையை பேசுறீங்க.
வார்த்தையை ஒண்ணு நான் காரணம் இல்லாம பேசலங்க. பிள்ளை வளர்த்துருக்கீங்களா? பிள்ளை வீட்டுல ஒரு வேலையும் செய்ய தெரியல. இவளை கட்டிட்டு வந்த காலத்துல இருந்து எல்லா வேலையும் இந்த வீட்டுல நான் தான் பாக்குறேன். எது செஞ்சாலும் ஏனைக்கு கொனைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கா இவா. காலையில எந்திக்கிறது ஒரு வேலையும் பாக்குறது கிடையாது. காப்பி குடிக்கிறது, கொட்டிக்கிறது, வீட்டை விட்டு வெளியே போவா. காலையில போறவ சாயங்காலம் தான் வருவா. எங்க போறா என்ன பண்றா எதுவுமே தெரியாது. எதையா சொல்லிட்டு போறாலும் அதுவும் சொல்ல மாட்டா. ஏன் ரெண்டாவது மருமகளை பாத்திருக்கீங்களா? தங்கமான பொண்ணு, பணக்கார வீட்டுல இருந்து 400 பவுன் 500 பவுன் நகை போட்டு வந்திருக்கா. அது மட்டும் இல்லாம நம்ம சொல்றதை தன்மையா கேட்டுக்குவா. என்னன்னா என்னத்த அப்படிம்பா. அவள மாதிரியா இருக்கா உங்க பொண்ணு? காசு கொடுத்து நகை போட்டு கட்டி கொடுக்க வக்கு இல்லைனாலும் உங்க மக மாதிரி உங்களுக்கும் வாய் 100 அடி நீளுது.
அத்தை நீங்க ரொம்ப வாய் பேசுறீங்க.
என்னடி நான் பேசிட்டேன்? நடக்காதே பேசுறேன், நடக்கிறதாண்டி பேசுறேன் இந்த வீட்டுல.
அம்மா பொண்ணு கொடுத்துட்டோமே சம்மந்தம் எடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சிட்டு இந்த இடத்துல நின்னுட்டு இருக்கம்மா. நீங்கெல்லாம் வாய்க்கு வந்தபடி ரொம்ப பேசாதீங்க, இதெல்லாம் நல்லா இல்லம்மா.
என்னது நல்லா இல்லையா? நல்லா இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போங்க. இன்னும் எங்க நிக்கிறீங்க? என் பையனை கல்யாணம் பண்ணி வளைச்சு போட்டது பத்தாம இந்த வீட்டுக்கு வந்து நல்லா உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு டேரா போடலாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? காலையில வந்தமே நம்ம பொண்ணை பார்த்தமே, இப்ப சாயங்காலம் ஆயிட்டே கிளம்பணும்னு கொஞ்சமாவது உங்களுக்கு எண்ணம் இருக்கா? அப்படி நல்லா மூக்கு முட்டை தின்னுட்டு இப்படி டேரா போட்டுடலாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் எல்லாம் பேசின பேச்சுக்கு நல்ல மானரோசை இருக்கிறவனா இருந்தா ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க மாட்டான்.
அம்மா போதுமா போதும், நீங்க பேசின பேச்செல்லாம் போதுமா, இதோட நிறுத்திங்கம்மா. நான் இப்பவே இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறேம்மா. அம்மா உங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டுக்கிறேம்மா, நான் பண்ண தப்புக்கு என் பொண்ணை எதுவும் செஞ்சிடாதீங்கம்மா, நீங்க நல்லா இருப்பீங்கம்மா. நான் வாரேம்மா. அப்பா அப்பா அழாதம்மா தங்கம், பார்த்து பத்திரமா இருமா தங்கம், நான் வரேம்மா. அப்பா அப்பா போகாதீங்கப்பா. அப்பா
சை, சரியான நாடக கோஷ்டிங்க. எப்படி நாடகம் ஆடுது பாருங்க. இங்க பாரு எப்படி மூட முடையா வாங்கி தந்திருக்கான். என் சொத்தை அழிக்கிறதுக்குனே என் வயித்துல வந்து பிறந்திருக்கான் பாரு. இன்னைக்கு வரட்டும்.
அப்பா அப்பா போகாதீங்கப்பா, அப்பா ப்ளீஸ்ப்பா.
இங்க பாருமா பொண்ணு, என்கிட்ட சண்டை போட்டதுக்காக திரும்பி போய் உள்ள சண்டை போட்டுறாதம்மா. இது ஒரு சாக்கா வச்சு உன் மாமியா நம்ம வீட்டுக்கு அனுப்பிடுவா உன்னை. மாப்பிள்ள ரொம்ப நல்லவருமா, அவர் உன்னை நல்லா பாத்துக்குவாருமா. உன் மாமியார்ட்ட மட்டும் பக்கத்துல போகாம இருந்துக்கோமா. இதுக்கு மேல எனக்கு என்ன சொல்லனே தெரியலம்மா. உன்னை கட்டி கொடுத்துட்டு உன்னை விட நான் தாம்மா இங்க ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் வரேம்மா பொண்ணு, இதுக்கு மேல என்னால இங்க நிக்க முடியலம்மா, நான் வாரேன். அப்பா அப்பா.
பொண்ணே என்னாச்சு பொண்ணே? உங்க அப்பா இப்படி அழுதுட்டு போறாரு, நீயும் அழுதுட்டு இருக்க, என்னாச்சு?
ஏக்கோ, என் நிலைமைய பாத்தீங்களாக்கோ? என் மாமியா எங்க அப்பாவை திட்டு திட்டுட்டு திட்டி விட்டுட்டுக்கோ. அது மட்டும் இல்லாம மான ரோசை இருக்கிறவங்களா இருந்தா இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாங்க அப்படின்னு வெளியே போன்னு சொல்லிடுச்சுக்கோ.
பொண்ணே, உன் மாமியார்லாம் ஒரு ஆளா பொண்ணே? உங்க அப்பா யார்கிட்டையும் குரலை ஒசத்தி கூட பேச மாட்டாரு, அவ்வளோ நல்லவர். அவரையே இப்படி ஆளை வச்சு வீட்டை விட்டு வெளியில போ சொல்லியிருக்குன்னா உன் மாமியார்லாம் எப்பேற்பட்ட ஆளு? உங்க அப்பா ஒண்ணுமே சொல்லலையா பொண்ணு பதிலுக்கு?
இல்லை நாலு முடி, நாம பொண்ணை கொடுத்துருக்கோம், நம்ம அமைதியாக தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்ட போயிட்டாரு.
அவர் தான் பொண்ணை கொடுத்துருக்காரு. ஆனா எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே, நாங்க போய் எதுனாலும் கேட்கலாம்ல. வா, நான் கேட்கிற பொண்ணு. ஏமா ராணி சும்மா இருமா, அவரே அந்த போடு போட்டிருக்கு, உன்னையே அந்த மாதிரி திட்டி விட்டுற போது, சும்மா இரு. கம்முன்னு கிடங்க சரோஜாக்கா. பிரச்சனை எல்லாம் ரெண்டுல ஒண்ணு பாத்துடணும். பிரச்சனை எல்லாம் எனக்கு ஈஸி பீசி லெமன் கியூசிக்கா. நீ தள்ளு பொண்ணு, ரெண்டுல ஒண்ணு அதை இன்னைக்கு நான் பாத்துறேன். ஆஹா, ரொம்ப தைரியமா வெளியில சீனை வேற போட்டுட்டு வந்துட்டோம். இதை பார்த்தாலே நமக்கு பயமா இருக்கே. சமாளிப்போம், என்ன பண்ண? அத்தை, செடியெல்லாம் வெளியில பார்த்தேன், நல்லா வளர்த்துருக்கீங்க. என்ன உரம் போடுறீங்க? உங்க வீட்டுல மட்டும் இவ்வளோ அழகா செடி வளர்ந்துருக்கு.
என்னடி பிரச்சனை உனக்கு? எதுக்கு இப்படிலாம் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்க? இப்ப எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்த நீ?
ஐயோ, வாய்ஸ்லயே மிரட்டுதே. அது ஒண்ணும் இல்ல அத்தை, நேத்து உங்க வீட்டுல கரண்ட் வரலன்னு சொன்னாங்களே, அதை ஈபிக்காரங்களாம் வந்து பார்த்தாங்களா? அதை கேட்கறதுக்கு தான் வந்தேன்.
ஆ வந்தாங்க வந்தாங்க, வந்து பார்த்துட்டாங்க.
அதானே, இந்த ஏரியாவுக்கே நான் தான் இன்சார்ஜ். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட சொல்லுங்க அத்தை, உடனே உடனே முடிஞ்சிடும். என்ன அத்தை, நான் வரேன்.
சொத்த மாதிரி இருந்துகிட்டு வந்துட்டா அத்தை நொத்தான்னு.
கவலைப்படாத பொண்ணு, இனிமே உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உன் மாமியார நான் நல்லா 4 போடு போட்டேன்.
4 போடு போட்டியா? அது ஒன்று போட்டுச்சா இல்லை நீ அதை போட்டியா? பூ. நாங்க இங்க இருந்து உள்ள என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு தாண்டி இருந்தோம். நீ எல்லாம் ஒரு ஆளு. இங்க பாரு, இனிமே இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும். இனிமே ஏதாவது பொய் சொன்ன அவ்வளவுதான். வாங்க கப்பா, அவ இது இப்படி கிடந்து சாவட்டும்.
இப்படி கால் வைக்கிற இடத்தெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே, நான் என்ன பண்றது? ஏமாடியோ, என்ன போடு போட்டா நகரவே முடியல. இப்படி ஊந்து ஊந்து வீட்டுக்கு வர வேண்டியதான். மக்களே, kaipullacartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.